வணக்கம் மக்களே, ஆஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்காக சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு ஊழ்வினை சாபமுங்க. ஊழ்வினை சாபம் நீக்கும் சக்தி வாய்ந்த பரிகார தலங்கள். பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் மற்றும் சாபங்களால் வாழ்வில் தொடர்ச்சியான தடைகளையும் துன்பங்களையும் சந்திப்பவர்களுக்கு வழிகாட்டும் சக்தி வாய்ந்த புண்ணிய தலங்கள் தமிழ்நாட்டில் பல உள்ளன. இவற்றில் குறிப்பிட்ட சில ஆலயங்களுக்கு சென்று உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் ஊழ்வினையின் தாக்கத்தை குறைத்து சாபங்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியான வாழ்வை பெறலாம் என்பது பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். இங்கு ஊழ்வினை மற்றும் பல்வேறு விதமான சாபங்களை நீக்கும் ஆற்றல் கொண்ட சில முக்கிய ஆலயங்களில் இரண்டாவதா வருவது வைத்தீஸ்வரன் கோவில். வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் செவ்வாய் தோஷம் மற்றும் நோய்கள் தீர. தலம் வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை மாவட்டம். சிறப்பு: நவகிரக தலங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய அங்காரகன் பரிகார தலமாக இது விளங்குகிறது. நோய்கள், கடன்கள் மற்றும் பகைவர் தொல்லைகளிலிருந்து விடுபட வைக்கும் வைத்தியநாதராக இறைவன் இங்கு அருள்பாலிக்கிறார். தல வரலாறு: அங்காரகனின் செவ்வாய் குன்ம நோயை இறைவன் வைத்தியநாதராக வந்து தீர்த்த தலம் இது. மேலும் ஜடாயுவுக்கு ராமபிரான் இங்குதான் ஈமக்கிரியை செய்தார். புல் ஜடாயு, இருக்கு ரிக்வேதம், வேள் முருகன், ஊர் சூரியன் ஆகிய நால்வரும் வழிபட்டதால் புள்ளிருக்கு வேளூர் என்ற பெயரும் இத்தலத்திற்கு உண்டு. பரிகாரம்: செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை, ரத்தம் சம்பந்தமான நோய்கள், கடன் தொல்லை போன்றவற்றால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து சித்தாமிரத தீர்த்தத்தில் நீராட வேண்டும். பின்னர் அங்காரகன் சந்நிதியில் சிவப்பு வஸ்திரம் சாத்தி துவரை சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் தோஷங்கள் நிவர்த்தியாகும். நோய்கள் தீர இங்குள்ள தையல் நாயகி அம்மன் கையில் தைல பாத்திரத்துடன் காட்சியளிக்கிறார். இக்கோவிலில் வழங்கப்படும் திருச்சாந்து உருண்டையை உட்கொண்டால் தீராத நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. பக்தர்கள் வெள்ளம் மற்றும் உப்பை சித்தாமிர்த தீர்த்தத்தில் கரைத்து தங்களின் நோய்கள் கரைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றனர். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.